கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் அன்பின் பெயரில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். கடந்த ஒரு வாரத்துக்கும் அதிகமாக நாம் கானாவூரில் கல்யாணத்திலே ஆண்டவர் இயேசு செய்த அவருடைய முதல் அற்புதத்தை குறித்து நாம் சிந்தித்தோம். அந்த திருமணத்திலே ஆண்டவர் பயன்படுத்திய மக்கள் யார், பொருள்கள் என்ன, அதை குறித்து உங்களுக்கு நான் இந்த நாளில் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். முதலாவது, ஆண்டவர் இயேசு அந்த வேலைக்காரரை பயன்படுத்தினார். அற்புதத்தை செய்வதற்கு அங்குள்ள முக்கியஸ்தர்களை அவர் தேடலை, மணமகன் மணமகள் வீட்டார் அவர் தேடலை. ஆனால் அங்கு உதவிக்கு வந்திருந்த வேலைக்காரர்களை தேவன் பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, உங்களுடைய சமுதாய அந்தஸ்து குறைவுள்ளதாக இருக்கலாம், மற்றவர்களால் நீங்கள் அற்பமாய் எண்ணப்படலாம், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பயன்படுத்தி மற்றவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உணர வேண்டியது, நீங்கள் கிறிஸ்தவர் ஆனது கடவுளின் ஆசீர்வாதங்களை நீங்களாக அனுபவித்துக் கொள்வதற்கு அல்ல, நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கவே. இரண்டாவது, ஆண்டவர் அங்கு கற்சாடிகளை பயன்படுத்தினார். அந்த கல்ஜாடிகள் வெளியிலே கால்களை முகத்தை அலம்புவதற்காக வைக்கப்பட்டிருந்த கற்சாடிகள். அதை பொதுவாக யாரும் பெரிதாக எண்ண மாட்டார்கள், அதை அடிக்கடி சுத்தமும் செய்ய மாட்டார்கள். ஆனால் அந்த கற்சாடிகளை திராட்சரசத்தை கொள்ளுகிற அல்லது அந்த திராட்சரசத்தை தேக்கி வைக்கிற பாத்திரங்களாக தேவன் பயன்படுத்தினார். அதற்காக அவர் புதிய பாத்திரங்கள் வேண்டும் என்று கேட்கவில்லை, என்ன இருந்ததோ அதை பயன்படுத்தினார். ஒதுக்கப்பட்ட பாத்திரமாக இருக்கலாம், ரொம்ப முக்கியமில்லாததாக இருக்கலாம். ஆனால் உங்களை நீங்களே சுத்திகரித்து கொண்டே இருந்தால் ஆண்டவர் உங்களை தம்முடைய கையிலே அவருடைய நேரத்தில் மகிமையான காரியங்களுக்கு பயன்படுத்துவார். அதனால் நீங்கள் ஒருபோதும் ஆண்டவர்கிட்ட என்ன கைவிட்டுட்டீங்களே, என்ன பயன்படுத்தலையே, என்ன தினமும் பயன்படுத்துங்க, இப்படியெல்லாம் நீங்கள் மன்றாடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்களை சுத்திகரித்து கொண்டே இருந்தால் ஆண்டவர் ஏற்ற வேளையில் உங்களை பயன்படுத்துவார். கடைசியாக ஆண்டவர் பயன்படுத்தினது என்ன? அங்கு தண்ணீரை பயன்படுத்தினார். தண்ணீரை கொண்டு அந்த ஜாடிகளை வேலைக்காரர் சுத்தம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பின்னால் குடிக்கிற தண்ணியை கொண்டு வந்து அந்த கற்சாடிகளை நிரப்பினார்கள். தண்ணீர் ஏற்கனவே பார்த்தது போல சுவை இல்லாதது, மனம் இல்லாதது. தண்ணீர் நிறமில்லாதது. ஆனால் அந்த தண்ணீரை ஆண்டவர் ஆசீர்வாதமானதாக பயன்படுத்தினார். அன்பானவர்களே, உங்களுடைய முகத்தை பார்க்குற சிலர் உங்களை அற்பமாக எண்ணலாம், நீங்கள் பிரயோஜனம் இல்லாதவங்கன்னு சொல்லலாம், உங்ககிட்ட எந்த கவர்ச்சியும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய கையில் உங்களை விட்டு கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களை தம்முடைய பாத்திரமாக வனைவார். ஆகவே தான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று 1 கொரிந்தியர் 1:26, 27, 28 வசனங்களை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை பயன்படுத்த நம்மை அர்ப்பணிப்போம். God bless you.